கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு சாமுவேல் பத்து பன்னிரெண்டு. தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம். இந்த தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருக்கும்போது அவனுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர் அந்த பலம் பொருந்திய சீரிய தேசத்தின் இராணுவத்தை கூலி பொருத்தி கொண்டு யுத்தம் பண்ணும்படி வரும்போது தாவீது அவர்களுக்கு விரோதமாக யோவாபையும் இராணுவத்தையும் அனுப்புகிறான். இந்த இராணுவத்தை நடத்தி செல்கிற பொறுப்பு அவனுக்கு வரும்போது அவன் ஒரு பக்கம் தன்னுடைய சகோதரனாகிய அபிசாய் ஒரு பகுதி இராணுவத்தை ஒப்பு கொடுத்து அவனை அனுப்பும்போது இந்த வார்த்தையை சொல்லி தைரியப்படுத்தி அனுப்புகிறான். இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லவர்களும் பொல்லாதவர்களும் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே அந்தகார வல்லமைகளுக்கு விரோதமாக ஒரு யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சத்தியத்திற்காக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவனுடைய வார்த்தைகளை உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். பலத்தோடு தைரியத்தோடு செயல்பட்டு நமக்கு விரோதமாய் எழும்புகிற சூழ்நிலைகளை மேற்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையில் நீங்கள் தேறினவர்களாயிருந்து இந்த உலகத்தின் காரியங்களோடு கொஞ்சமும் சமரசம் செய்து கொள்ளாமல் தேவனுக்காக சத்தியத்திற்காக உறுதியாய் நீங்கள் நின்று பாருங்களேன். சாத்தானும் அவனுடைய சேனைகளும் பயந்தோடி ஓடி போகிறதை நீங்கள் காண்பீர்கள். யோவாவைப் போல உங்கள் குடும்பத்தையும் தொழிலையும் நீங்கள் வெற்றியாய் நடத்தி செல்ல முடியும். உங்கள் ஊழியங்களிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். உங்களுக்கு விரோதமாய் நடக்கிற எந்த ஒரு காரியமும் உங்கள் விசுவாசத்தை அசைக்க நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. அன்றைக்கு இஸ்ரவேல் இராணுவத்தை உற்சாகப்படுத்தி முன்னேறச் செய்த யோவாவைப் போல நீங்கள் உங்கள் குடும்பங்களை பலப்படுத்தி சத்தியத்திற்கு சாட்சியாக வாழ செய்யுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்குள் இருப்பதால் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா வல்லமைகளையும் நாங்கள் ஜெயிக்கும்படி எங்களுக்கு பலன் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, போராட்டங்கள் பிரச்சனைகள் அதிகமாகும் போது நாங்கள் உம்மையே சார்ந்து உமக்குள் திடப்பட கிருபை தாங்கப்பா. எங்கள் குடும்பங்களை, தொழிலை, ஊழியங்களை வெற்றியாய் நடத்தி செல்ல எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே, எந்த ஒரு காரியத்தின் நிமித்தமாகவும் எங்களுடைய விசுவாசம் தளர்ந்து போகாதபடி எங்களுக்கு உதவி செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, உம்மால் எல்லாவற்றையும் தாண்டி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.